வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 80 சென்ட் உள்ள இளங்கன்னுங்க. இந்த கண்ணுக்கு வயசு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு வயசு ஆச்சுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் காரத்தொழுவுங்க ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 கிலோமீட்டர் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாகவே சொட்டு நீர் போட்டிருக்காங்க. எல்லாமே நாட்டு கண்ணுங்க. இந்த கண்ணுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு வயசு ஆச்சுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. வில்லேஜ் ஒட்டிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. காரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4.5 கிலோமீட்டருங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அமராவதி மெயின் வாய்க்கால் இருக்குதுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு ஏரியாங்க. ஃபுல்லாக கரும்பு நெல் போடுற ஏரியாங்க. பக்கத்துலேயே தென்னந்தோப்பு, மக்காச்சோளம், ஃபுல்லாக தென்னந்தோப்பு இருக்குது அதிகமாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாய்ங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாதம் தண்ணி பாய்ங்க. மண் நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. சரி கூட்டுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போர்வெல், ஒரு தனி சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. காடு பார்த்தீங்கன்னா தெற்கு வடக்கு நீலிங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து 20 கிலோமீட்டருங்க. தாராபுரத்துலேருந்து 22 கிலோமீட்டருங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4.5 கிலோமீட்டருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா குடியிருக்கிற மாதிரி ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. சிமெண்ட் ஷீட் போட்ட வீடுங்க. இந்த வீடு தாங்க. வீடு தெரியுது பாருங்கள், இந்த வீடு தாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. நல்லா தண்ணி சௌகரியம் உள்ள ஏரியாங்க அது. உங்களுக்கு லேண்டு பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி பக்கம் வருங்க. காடு வந்து தெக்க வடக்கு நீங்கன்னா பார்த்தீங்கன்னா கோழி பண்ணைக்கெல்லாம் செட் ஆகாதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே வந்து அமராவதி மெயின் வாய்க்கால் இருக்குதுங்க. உங்களுக்கு தண்ணி பிரச்சனை எந்த காலத்துக்கு வராதுன்னு தெரியலைங்க. வருஷத்தில் வந்து 7 மாதம் அமராவதி பாசனம் பாய்ங்க. கூட்டு கிணறு இருக்குதுங்க. அதை அவங்க யூஸ் பண்ணுறது இல்லைங்க. ஃபுல்லாகவே இவங்க தான் யூஸ் பண்ணிட்டுருக்குறாங்க.
இது வீடுங்க. இதே கிணறுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமுளைக்கே வந்துருங்க, வாஸ்துக்கு வந்துருங்க. இதே நம்ம உள்ளே வர்றதுக்கான பாதைங்க. நம்ம வாங்கினா வீடு கட்ட தேவையில்லைங்க, வீட்டோடு இருக்குதுங்க. சுற்றி காம்பவுண்டோட வீடுங்க. ஒரு பெட்ரூம் ஒரு கிச்சன் ஹாலோடு இருக்குதுங்க. சிமெண்ட் போட்ட வீடுங்க. தண்ணி காம்பவுண்ட் வந்துருங்க. இந்த முன்னாடி இருக்கிற என்ட்ரன்ஸ் இருக்கிற மரத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வயசு பக்கம் இருக்குங்க. வீட்டுக்கு அந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு வயசு ஆச்சுங்க. இதை கட்டோட பேசுங்க. ஒரு 150 அடி பக்கம் வரும் ரோடு பேசுங்க. அப்படியே கட்டோட பேசுங்க, அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே போய்க்கலாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு ஏக்கரா 80 சென்ட் சேர்த்து 80 ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. மொத்த ஏரியா வந்து 1.80ங்க. ஒரு வீடு, ஒரு கிணறு சர்வீஸுங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல், ஒரு தனி சர்வீஸ் இருக்குதுங்க. வாங்கினா நம்ம எந்த வேலை செய்ய வேண்டியதுலையும் அப்படியே வந்து தங்கிக்கலாங்க. வீட்டோடு இருக்குதுங்க. எல்லாமே அரசம்பட்டி கன்று, நாட்டு மரங்க. கிணறு தண்ணி பார்த்தீங்கன்னா மேலாலேயே இருக்குங்க. மொத்த ஏரியா வந்து 1.80ங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.